தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய ஆசீர்வாதம்: நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய். நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், பெரிய காரியங்களை செய்வாய். அன்பிற்குரிய சகோதரர்களே, நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைகள். நீங்கள் பிசாசினுடைய பிள்ளைகள் கிடையாது, கர்த்தருடைய பிள்ளைகள். அதுவும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்காக அழைக்கப்பட்டுள்ளவர்கள். நீங்கள் பெரிய காரியங்களை செய்வீர்கள். கர்த்தர் நம்மை வானத்தின் மதகுகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகுமட்டும் ஆசீர்வதிக்கிற தேவன். நம்மை தாழ்த்துகிற தேவன் அல்ல, உயர்த்துகிற தேவன். கைவிடுகிற தேவன் அல்ல, கைதூக்கி விடுகிற தேவன். ஆகவே கவலைப்படாதீர்கள். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆம், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சோம்பலாக இருக்க வேண்டாம். நீங்கள் பெரிய காரியங்களை செய்வீர்கள். உங்களால் பெரிய காரியங்களை செய்ய முடியும். ஆகவே நீங்கள் சோம்பலாக இருக்க வேண்டாம். பெரிய காரியங்களை இன்றைய தினம் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வானத்தின் மதகுகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆசீர்வாதத்தை ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டுள்ளீர்கள். நீங்கள் செய்கின்ற காரியங்கள் அனைத்திலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஆசீர்வாதங்கள் உங்களை விரட்டி கொண்டு வந்து முந்தி கொண்டு செல்லும். ஆசீர்வாதமான பாரத்தை கர்த்தர் உங்கள் தலைமேல் வைத்துள்ளார். ஆகவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், சபிக்கப்பட்டவர்கள் அல்ல. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்கள் பெரிய காரியங்களை செய்வீர்கள். இன்றைய காலை வேளையிலே நம்பிக்கையாக எழுந்து கர்த்தரிடம் ஜெபித்து புதிய நாளை துவங்குங்கள். பெரிய காரியங்களை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.